மூளையை விட நம்ம ஹார்ட் வந்து 5000 மடங்கு என்ன பண்ணுது, டிரான்ஸ்மிட் பண்ணுது சவுண்ட்ஸை. இந்த sound healing நீங்கள் ஒரு தடவை வந்தீங்கனாலும் உங்களுக்கு என்ன ஆகும், உடம்புல உங்களுடைய ஆறால இருக்க வேண்டாதெல்லாம் களைஞ்சு எடுக்கும். என்ன கோளாறா இருக்கட்டும், sound healing பண்ணுங்க கண்ணு. It's my challenge. குரு சரணம். இந்த உலக மக்கள், அது மட்டுமல்ல இதை பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா அறிவான குழந்தைகள், என்னூர் கலந்த எனது reiki குழந்தைகள் எல்லாரும் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று நீடோடி வாழணும்னு இந்த அம்மா வேண்டிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். அது மட்டுமல்ல, இப்போ இந்த நல்லா இருக்கிறதுக்கு என்ன தேவை? நம்ம உடல் நலம் நல்லா இருக்கணும், மனநலம் நல்லா இருக்கணும் இல்லையா? அது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கு என்ன பண்ணிட்டோம், இப்போ ஹீலிங் சிஸ்டம் ஏற்கனவே நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறது தான். கிட்டத்தட்ட 30-32 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். அதை இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, திரும்ப ஆரம்பித்து டைரெக்டாக கொடுக்கறதுக்கு நீங்கள் சென்டருக்கு வரலாம், எடுத்துக்கலாம், ஹீலிங்கை போகலாம். அந்த மாதிரி. சரிங்க, நான் வர முடியல, நான் ஃபாரினில் இருக்கிறேன் அப்படின்னா ஆஸ் யூஷுவல் நீங்கள் டிஸ்டன்ஸ்லேயே ஹீலிங் வாங்கிக்கலாம். அப்போ என்ன அந்த ஹீலிங்கில் அற்புதமான நிகழ்வுகள் நினைக்கும். இப்போ பொதுவாக வந்து ஹீலிங்க்கு வரவங்க யாருமே வந்து எடுத்தோடனே ஒரு ஹீலிங் வந்துட மாட்டாங்க. இந்த டாக்டர் அந்த டாக்டர் எல்லாத்தையும் பார்த்துட்டு அங்கே முடியல, முடியவே முடியாது, சரிப்பட்டு வராது அப்படிங்கிறப்பத்தான் ஹீலிங்கே வருவாங்க மக்கள். அதுதான் உண்மை இல்லை? அப்படி இருந்தாலும் நிறைய பேர் நல்லாயிருவாங்க, reiki ஹீலிங்கும் சரி, மற்ற அதர் ஹீலிங்ஸும் சரி. இப்போ நாங்கள் நிறைய ஹீலிங்ஸு இங்கே கொடுக்க போகிறோம். அதாவது what are all the types of healings for not only for உடம்புக்கு மட்டும் இல்லை, நம்ம மனசுக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் குடியிருக்கிற இடம் இல்லையா, உங்களுக்கு இது என்ன தேவை, அதுக்குமே வந்து ஹீலிங் ஸ்டார்ட் பண்ணுறோம். அது எங்கே அப்படின்னா சென்னை மயிலாப்பூரில் இருக்கிற நம்மளுடைய எனர்ஜி சென்டர் ஒன்று. ரெண்டாவது HSR lay out பெங்களூரில் இருக்கிற வந்து நம்மளுடைய reiki சென்டரில் நடத்த போகிறோம். இல்லை அங்கே வந்து ஆகஸ்ட் மாதம் ஆரம்பிக்கிறோம் பெங்களூரில். இங்கே இப்போ ஆரம்பித்தாச்சு. நீங்கள் யார் வேணுமாலும் டைரெக்டாக வந்து எடுத்துக்கலாம், உங்கள் பிரச்சனைகளை சொல்லலாம். அந்த பிரச்சனைகளுக்கும் தீர்ப்பு உங்களுக்கு அந்த ஹீலிங்கில் உண்டு. இதுதான் முக்கியமான ஒன்று, மறந்துடக்கூடாது. இப்போ நம்ம முதல்ல வந்து நிறைய ஹீலிங் கொடுக்க போகிறோம். அதில் எந்த ஹீலிங் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் கொஞ்சம் அதனுடைய இதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து sound healing. இந்த sound healing வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. எப்படின்னா ஒலி அப்படின்னு சொல்கிறீங்க. ஒலி ஒலி அப்படிங்கிறது என்னென்னா, அதுக்கு வந்து ஒரு அதிர்வுகள், எது இருந்தாலும் ஒரு அதிர்வுகள் வரும். இந்த அதிர்வுகளால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆற்றல் தான் அந்த ஒலிங்கிறது. அது இல்லாத இடமே கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து சாப்பிட்றப்ப ஒரு ஒலி வரும் இல்லையா, பாத்ரூம் போகிறப்ப வரும் இல்லை, ஒரு sound இல்லாமல் ஏதாவது நடக்குதா? நான் ஒலிங்கிறது பாரு, நான் சவுண்டுன்னு சொல்லிக்கிறேன். ஓகே, sound healing தெரப்பின்னு பேர். அப்போ எல்லாத்துக்கும் sound இருக்கும். நீங்கள் பேசுகிறப்ப sound இருக்கும். நீங்கள் மனசுக்குள்ளே நினைச்சிங்களாலும் அதில் sound இருக்கும். புரிஞ்சிச்சா? அது வந்து சப் வோக்கலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை. அது எப்படின்னா மனசுக்குள்ளே நீங்கள் நினைக்கிறதெல்லாம் வந்து என்ன பண்ணும், உங்கள்கிட்ட வந்து sound ஆகி உள்ளே போய்கிட்டே இருக்கும். சப் வோக்கலைசேஷனில் அது வேறு போய்கிட்டே இருக்கும். பார்த்துக்கோங்க. என்னடா நம்ம மனசுக்குள்ளே நினைக்கிறோமே, அதுக்கெல்லாம் இது உண்டானா இருக்குது, அதுக்கு ஒரு அதிர்வு இருக்குது. அந்த அதிர்வு நம்ம உடம்புல போய் வேலை செய்யுது, மறந்துடாதீங்க. புரிஞ்சிச்சா? அடுத்தது நான் முந்தையே சொல்லியிருக்கேன், ஒலியில நிறைய வகைகள் உண்டு அப்படின்னு. என்னன்னா இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சப்தம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த கிரிக் புக் அப்படின்னு சொல்லிச்சுன்னா இப்போ கைதட்டினா ஒரு sound இல்லையா? அப்புறம் நம்ம வந்து கெக்க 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 சிரிச்சோம்னா அதில் ஒரு sound வரும் இல்லையா? டாப்பு டக்காக்கர் பேசணும்னா அதில் ஒரு sound வரும். உங்கள் நினைவுகளுக்கே sound இருக்குங்கப்ப எல்லாத்துக்கும். இப்போ இந்த கை அசைச்சிங்கன்னா கூட ஒரு sound தான், மறந்துடக்கூடாது. ஏன்னா எவ்வரி பார்ட்டிக்கிள் ஆஃப் the பாடியில் அது மூவ் ஆகிட்டே இருக்கு வித் sound. அது ஒரு பெரிய அதிசயம், அது உங்களுக்கு புரியும், நீங்களே அதை ஃபீல் பண்ணுவீங்க சவுண்ட் ஹீலிங்கில். சரி, அப்படின்னா நம்ம இதயத்துக்கும் சரி மூளைக்கும் இல்லைங்களா, இந்த இதயத்துக்கும் மூளைக்கும் இருக்கு இல்லையா, அதாம்மா பெரிய வாழ்க்கைன்னு சொல்றது. இந்த இதயம் எங்கே இருக்குது, மூளை அங்கே இருக்குது இல்லையா? இதயத்துக்கும் மூளைக்கு வந்து என்ன ஆகுதுன்னா எலக்ட்ரிசிட்டி, எலக்ட்ரிக்கல் இம்பல்சஸ் போகுது. புரிஞ்சிச்சா? எலக்ட்ரிக்கல். அப்போ இந்த மின்சாரம் அப்புறம் அதோட போக காந்தமும் சேர்ந்து எடுக்குது. அப்போ இந்த இதயம் ஆதிக்கம் செலுத்தும் டிரான்ஸ்மிட்டர் ஆகும். இதயம் தான் ஆதிக்கம் செலுத்தும் ஒரு டிரான்ஸ்மிட்டர்னா பரப்புறது. இது பரப்புறது மூளையை விட எவ்வளோ பரப்பும் அப்படின்னா 5000 மடங்கு. மூளையை விட நம்ம ஹார்ட் வந்து 5000 மடங்கு என்ன பண்ணுது, டிரான்ஸ்மிட் பண்ணுது சவுண்ட்ஸை. அப்போ சொல்லுவாங்கல்ல, அவன் நல்ல இதயமுள்ளவா இருப்பா, அதனால நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ உங்கள் மனசு, உங்கள் புத்தி, உங்கள் இதயம் நல்லா இருக்கிறப்ப நீங்கள் பெருசாக வர முடியும். அது இந்த சவுண்ட் ஹீலிங்கில் நடக்குது. இப்போ ஒவ்வொரு எல்லாத்துக்கும் இப்போ நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம், கை எப்படி இருக்கணும், இங்கெல்லாம் ஒரு அதிர்வு இருந்துகிட்டே இருக்கு உள்ள. Because everything is moving in this world. எதுவுமே நீங்கள் மூவ் பண்ணாமல் இல்லை. இந்த காற்றுல அந்த பூ கூட ஆடுது, எல்லாமுக்கும் ஒரு அதிர்வுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். புரிஞ்சுதா? இந்த ஒலி அலைகள் இருக்கு இல்லையா, அது என்ன மாதிரி போகும்? சத்தம் எவ்வளோ ஒரு வினாடிக்கு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்றுல ஒலி ஒரு வினாடிக்கு 760 மைல் அந்த அப்படி போகுது. இப்போ நம்ம பேசுறது அப்படி போகுது, இப்போ என்ன அது வேகத்தில் போகுது. இதே தண்ணியில் 3350 மைல் வேகத்தில் போகுது. பார்த்துக்கோங்க, தண்ணியில் எவ்வளோ வேகமாக போகுன்ட்டு புரிஞ்சுதா? தண்ணியில் ஒரு அப்படின்ட்டு ஒரு தண்ணியில் அடிச்சிங்கன்னா 3350 மைலுக்கு வேகத்தில் அது போகும், பயணிக்குது அப்படிங்கிறாங்க. இதை நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்களாம் பார்த்துருக்கீங்களா? இப்போ கலசத்தில் தண்ணியை வச்சு நமக்கு வந்து என்ன கும்பாபிஷேகம் பண்ணுறப்பையும் சரி, அதுக்கப்புறம் வந்து கலச பூஜையெல்லாம் பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அப்போ 3350 மைல் வேகத்தில் போகுதுங்கப்ப அவங்க சொல்கிற மந்திரங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணோம், அந்த தண்ணி வாங்கிக்கணும். அந்த தண்ணியை தான் கலசத்தில் கொஞ்சம் மேலே ஊற்றுறாங்க, கோயில் கலசத்தில் இல்லையா? அதான் கும்பாபிஷேகம். அதே போல தான் நம்ம வீட்டில் நீங்கள் வந்து எந்த விதமான பூஜைகள், எந்த விதமான நீங்கள் யாகங்கள் பண்ணாலும் சரி, அந்த தண்ணி வாங்கிக்குது அந்த மந்திரத்தை, அந்த வீச்சில் அது கொடுக்குது. அதனால தான் தண்ணிக்கு பவர் பவர் பவர். இப்போ நீங்கள் ஒரு மந்திரத்தை எடுக்கிறீங்க, ஒரு சிவப்பு பாத்திரம் இல்லை வெள்ளி பாத்திரம் பெட்டர், ரெண்டுக்கும் எதுமா வச்சுக்கலாம், வெண்கலமும் வச்சுக்கலாம். ஆனால் எவசர பாத்திரம் வைக்கக்கூடாது, கண்ணாடி பாத்திரம் வச்சுக்கலாம். ஒரு கண்ணாடி இதில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மந்திரத்தை சொல்கிறீங்க சாமி கும்பிட்றப்ப. மந்திரத்தை சொன்னீங்கன்னா அதில் ஒரு துளசியை போட்டு சொல்லிட்டீங்கன்னா அது எவ்வளோ போகும்? 3350 மைல்ஸ் போகிறது மட்டுமல்ல, இல்லை அதோடு சேர்ந்து துளசி பவரும் சேர்ந்துக்கிறோம். அவ்வளோ பவர். அந்த தண்ணியை 2 ட்ராப்பு குடித்தாலே போதுங்கிறாங்க. அப்படின்னா பார்த்துக்கோங்க, ஏன்னா அவ்வளோ பவர் அடங்கியிருக்கு. ஸோ ஒலி பயணிக்கிறது, அதான் sound எப்படி வேகமாக போகுதுன்னு பாருங்க. அதே போல் நம்ம உடம்புல sound வந்து எலும்புல வேகமாக போகும். எலும்பு வந்து வேகமாக எடுத்துக்கிறோம் சவுண்டை. சவுண்டுங்கிறது அதான், புரிஞ்சிச்சுங்களா? இப்போ இந்த சவுண்டுனால என்னென்னா நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, இப்போ நம்ம உடம்புல தண்ணி இருக்குது, நம்ம உடம்புல எலும்பு இருக்குது இல்லையா? இது எல்லாம் ஒலி கடத்தி எல்லாத்தையுமே சவுண்டை வந்து அனுப்பும். அப்போ அது எல்லா நம்மளுடைய சிறுநீரகம், நம்மளுடைய லிவரு, நம்மளுடைய பேங்க்ரியாஸு, அது மட்டும் இல்லை நம்மளுடைய உடம்புல இருக்க அத்தனை ஆர்கனும் இந்த சப்தத்தால், இந்த சவுண்டால கிளியர் ஆகுது. Because அதோடைய ட்ராவல் அந்த மாதிரி. அப்போ ஒரு சவுண்டை நீங்கள் பார்த்துக்கணும். நம்ம ஏதாவது சாதாரணமாக சத்தம் அப்படின்னு சொல்லுவோம், அப்படின்னா இது சத்தம் அப்படின்னு சொல்லிடுவோம். சத்தம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது சத்தம் போடக்கூடாது. இதே வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கடல் ஓசை அப்படிம்போம் இல்லையா, இல்லை காற்று பயங்கர ஓசையாக இருக்குப்பா அப்படிம்பாங்க, கடல் ஓசை அப்படிம்போம். அடுத்து என்ன யோசிப்பீங்க? அதுக்கப்புறம் ஓசை மணி ஓசை அப்படிம்பீங்க. இந்த ஓசை அப்படிங்கிறது என்னன்னா சரியான ரித்தும்ல அப்படி வரும். இந்த அப்படி இருக்குன்னா ஓசை அப்படி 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 வரும். அந்த மாதிரி வந்து அதனுடைய வைப்ரேஷன், அது வீச்சு அப்படி போகும். ஒரு அந்த வீச்சில் என்ன இருக்குன்னா கடல் அது கொடுக்குற அலை ஓசையும் சரி, மணி ஓசையிலும் சரி, அதுலேயும் மந்திரங்கள் உள்ளது.
அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மந்திரங்களால எவ்வளோ பேர் நல்லா இருக்காங்க. உட்கார்ந்து அதை கவனிச்சு அதுக்குள்ளே வாங்கி பண்ணா சிதம்பரம் மணிக்கு ஒரு சுத்துப்படுத்துற மணிக்கு என்ன, முன்னால் இருக்க மணிக்கு என்னெல்லாம் இருக்குது. நான் ஏற்கனவே பேசியிருக்கேன், உங்களுக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா புரியும். அப்போ இந்த மணி ஓசை மாதிரி என்ன பண்ணுறோம்னா, நம்ம இப்போ ஓசையை வெளிப்படுத்துகிறோம். வர்ற வந்து சவுண்டை வந்து என்ன பண்ணுறோம், நம்ம அதை வந்து கரெக்டான அளவில் வச்சு ஹர்ட்ஸ் அப்படிம்பாங்க, அதுகளை வச்சு என்ன பண்ணுறோம், ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். அதுதான் sound தெரப்பி, sound healing. அது சென்னை இல்லை மயிலாப்பூர், அதுக்கப்புறம் HSR layout at Bangalore, ரெண்டுலேயும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சரிதானே? அதே ஆகஸ்ட்லேருந்து உங்களுக்கு பெங்களூர், இப்போ சென்னையில் வந்து மயிலாப்பூரில் ஆரம்பிச்சாச்சு. இந்த sound ஹீலிங் நீங்கள் ஒரு தடவை வந்தீங்கனாலும் உங்களுக்கு என்ன ஆகும், உடம்புல உங்களுடைய ஆறால இருக்க வேண்டாததெல்லாம் களைஞ்சு எடுக்கும். நாங்கள் என்னங்க, எங்கள் ஆறா நல்லா இருக்கு, உலகமே எங்களை புகழ்ந்துட்டு இருக்கு, அதனால் நாங்கள் கிரேட். சான்ஸே இல்லை. உலகம் எவ்வளோ புகழ்ந்தாலும் சரி, ஆறால வைப்ரேஷன் கூடிட்டே இருக்கும். உங்கள் செல்ஸ் எல்லாம் அப்படியே வந்துகிட்டே இருக்கும். புரிஞ்சுதா? எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு நாளைக்கு வந்து என்ன ஆகணும், அந்த ஃபெயிலியர் இந்த ஃபெயிலியர்னு வந்துடும் உங்களுக்கு. புரிஞ்சிச்சா? ஏன்னா we are exposing for that amount of energy. நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம், நான் இவ்வளோ ஃபேமாக இருக்கிறேன், நான் இவ்வளோ அழகாக இருக்கிறேன், நான் இவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன். சான்ஸே இல்லை மக்களே, சான்ஸே இல்லை. எல்லாரும் கட்டாயமாக நம்ம என்ன ஆகிறோம், நெகட்டிவிட்டிக்கு ஆளாகிறோம். எவ்வளோ ஃபேமாக போகிறோமோ அவ்வளோ நெகட்டிவிட்டிக்கு வரும். மறந்துடக்கூடாது. எல்லாரும் காலில் விழுறாங்க, போவாங்க. காலில் விழுந்தா நமக்கு வந்து கிரேடு கூடியுமா? இல்லை கண்ணுங்களா, அது தப்பு கண்ணுங்களா. ஒரு மனிதன் ஒருத்தவங்க காலில் விழுறதுக்கு வேதங்கள்ல சொல்லியிருக்காங்க, என்னை விட 3 வயது உயர்ந்தவராக இருந்தால் தான் காலில் விழுகணும் அப்படி கிருஷ்ண பரமாத்மா சொன்னார். அதனாலதான் முதல்ல வந்து என்ன பண்றார், தர்மர் பிறந்தார். அவருக்கு 3 வயசு பெரியவர் தர்மர். மற்றதெல்லாம் சோட்டா போட்டா. புரிஞ்சிச்சா? நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். வேதங்கள்ல சொல்லியிருக்காங்க, 3 வயதுக்கு மேல் பெரியவங்களுக்கு தான் காலில் விழுந்து கும்பிடணும். அதனாலதான் அந்த காலத்தை வச்சாங்க. பையன் வந்து 3 வயசாக பெரியவனா இருக்கணும், அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு. புரிஞ்சுதா? அது நீதி, அது வேதம். புரிஞ்சுதா? அப்படி இருந்தா தான் அந்த பொண்ணு அந்த பையன் காலில் வந்து என்னுடைய வாழ்க்கை உன் காலில் இருக்கு, நீ என்னை காப்பாத்தணும்னு அர்த்தம். புரிஞ்சுதோ கண்ணுதா? இல்ல, எல்லாத்துக்கும் ஒரு சாஸ்திரம் இருந்துச்சு. காலத்தால எல்லாம் அழிஞ்சு போகுதுன்னு சொல்லிட்டாங்க, அது வேற விஷயம். இது ஒரு அழிஞ்சு திரும்ப அது வரும், எப்படினாலும் அழிஞ்சு திரும்ப வரும். எல்லாம் அறிவு வரத்துக்காக உண்டானது தானே. நீங்க வேதங்கள் இதெல்லாம் நம்ம ஒதுக்கி தள்ளுறோம்னா அதுவும் அறிவுக்கான ஒரு காரணங்கள் தானே. சரி, இப்ப sound ஹீலிங் வரலாம். இல்ல, இதுல நிறைய அதிர்வுகளை உண்டு பண்றோம். அந்த அதிர்வுகள் என்ன பண்ணுது, உடல்ல போய் உங்களுக்கு என்ன வியாதி A to Z சரியாகும்.
ஒன் sound ஹீலிங் வந்தீங்கன்னா minimum 6 days you have to take. அதை மறந்துடக்கூடாது. sound ஹீலிங்கிறது சாதா. அங்கே வந்து பாருங்கள், வந்து sound ஹீலிங்க்கு அந்த டேபிளில் படுத்தோடனே உலகம் வேற மாதிரி தெரியும். சும்மா ஜிங் சிக்கா ஜிங் சிக்கான்னு இருக்கும் உலகம். என்னென்ன ஜிங் புக்குன்னு அடிப்பாங்க, அப்படிலாம் கிடையாது. வந்து பாருங்க, அதை வந்து பார்த்தா தான் sound ஹீலிங்கை பற்றி உங்களுக்கெல்லாம் புரியும். Sound healing is not a easy thing. அதுக்கு வந்து ரொம்ப நம்ம முதல்ல படிக்கணும். ஏன்னா இந்த sound ஹீலிங்கில் நைட்ரஸ் ஆக்சைடுன்னு ஒன்று இருக்குது. அந்த nitrous oxide is going to the cells and it என்ன இந்த பஃபிங் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை, அந்த பஃபிங் எஃபெக்ட் அது கொடுக்குது செல்லுக்கு. அப்படி கொடுக்குறப்ப என்ன ஆகுதுன்னா மனுஷனுக்கு புத்துணர்ச்சி வந்துடுது, அவனுக்கு ஞாபக சக்தி வந்துடுது, அவனுக்கு கவலைகள் நீங்குது, அவன் எடுத்துக்க வேலையை நல்லா செய்கிறான். புரிஞ்சிச்சா? ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து வருது. அதனால அவனுக்கு என்ன பண்ணுது, அந்த இளமை மாறாமல் இருக்கலாம். அந்த மாதிரி நிறைய இருக்குது. புரிஞ்சிச்சா? நான் பேச போனால் sound ஹீலிங்கை நீங்கள் அனுபவிக்காம முடியவே முடியாது. sound ஹீலிங்கை தனியாக நான் வந்து reiki சேனல்ஸ்க்கு அவங்க கொடுக்க போகிறேன். ஏன்னா reiki படித்தவங்களுக்கு மட்டும்தான் நான் நிறையா வந்து கோர்சஸ் எடுக்கிறேன். அதை தவறாக நீங்கள் நினைக்கவே கூடாது. ஏன்னா அது பேசிக் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் reiki. ஏன்னா ராஜா கையை வச்சா அவ்வளோதான் அதில். ஏன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு மற்ற இதெல்லாம் ஈஸியாக இருக்கும். ஆனால் இது எப்படிங்க நாங்களாம் sound ஹீலிங் படிக்க முடியாதா அப்படின்னா, இந்த பாருங்க, எங்களுடைய ராஜ்யத்தில் எங்களுடைய ஃபெடரேஷனில் ஒரு நீதி இருக்குது. இதை முதல்ல கற்றுக்கோங்க கண்ணுகளா, அப்புறம் அடுத்ததாக கற்றுக்கோங்கன்னு சொல்கிறோம். அது தவறு கிடையாது. sound ஹீலிங்கை உங்களுக்கு அந்த ஃப்ரீக்குவன்சியை தெரியாமல் எங்களுக்கு என்ன, இப்படி கையை வச்சோன்னு எவ்வளோ நேரம் கை வைக்கிறான், இப்போ எப்படி இவனுக்கு போகுது, இவனுக்கு எந்த வேகத்தில் போகுதுங்கிறது தெரியும். அதே மாதிரி sound ஹீலிங்கும் தெரியும். So Reiki is the very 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 important one for any of the thing, any of the for any healings. புரிஞ்சுதுங்களா? ஏன்னா அதை நான் ஆழ்ந்து அனுபவித்து 32 வருடங்கள் அது பின்னாலே ஓடி இருக்கேன். புரிஞ்சுதுங்களா? அதனால என்னால் ரேக்கியை வந்து குறைச்சே பார்க்கவே முடியாது. sound ஹீலிங்னாலே அதுவும் சேர்க்கப்பட்டதான். புரிஞ்சிச்சா? அதை அப்படி ஒரு பேலன்ஸ் பண்ணி விட்டாங்கன்னா போதும். புரிஞ்சா? என்ன கோளாறா இருக்கட்டும், sound ஹீலிங் பண்ணுங்க கண்ணா. It's my challenge, it's a challenge I say. இல்லை, அதோட இன்னும் ஒன்று உங்களுக்கு ஒன்றே ஒன்று சம்டைம் வரவங்களுக்கு இதையும் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தண்ணீரை பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்கன்னா அதை பண்ணி பாருங்க. ஏன்னா நாங்கள் இங்கே தண்ணியை தான் வச்சு உங்களுக்குலாம் கொடுத்தோம்னா நீங்கள் ஒன்று ஏதோ கலந்து கொடுத்தாங்கப்பா அப்படிங்கிற பேரெல்லாம் வரும். அதுக்கெல்லாம் வந்து எங்கள் ஃபெடரேஷன் லாய்க்கு இல்லை. எனர்ஜி நெஸ்ட்டில் எல்லாம் க்ளீன், 1 + 1 = 2 தான். அந்த மாதிரி எல்லாமே கிளியராக இருக்கும். நோ டவுட், இந்த டவுட்டிங் பர்சன்ஸ்லாம் இங்கே இருக்காது. எனர்ஜி நெஸ்ட்டில் எல்லாமே கிளியராக இருக்கும், எல்லாமே நல்லதாக இருக்கும்னு நினைப்போம். ஏன்னா being a doctor I am having the ethics, civic sense எனக்கு இருக்கணும். நீங்கள்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் sound ஹீலிங்கை நாங்கள் கொண்டாந்துருக்கோம். இந்த sound ஹீலிங்க்கு சாதாரணம் இல்லை, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். அதுக்காக நிறையா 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 கஷ்டப்பட்டிருக்கோம். புரிஞ்சிச்சா? அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வந்து அனுபவிங்க, அனுபவிச்சு பாருங்க. ஓகே, ரொம்ப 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 முக்கியமானது கண்ணுங்களா. Okay, I love you all my lovely children. துண்ட கண்ணுங்களா, பாய்.